வாழ்க வளமுடன். மூன்றாவது பாடலாக சிவபெருமான் பாடல் பாட எங்க ஊர் அருகே உள்ள கல்லாத்துப்பட்டி பூமலை பொழிந்த வள்ளி உடனுறை மேகநாத சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்க உள்ள கோயில் அமைப்பிடம் வயல்கள் சூழ்ந்து காணப்படுகின்றன. அமைதியான சூழ்நிலை. இப்போது சிவபெருமான் பற்றிய பாடலை பாட உள்ளேன். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஹரஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. சிவ சிவஹரனே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அனலே நமச்சிவாயம், அழலே நமச்சிவாயம், கனலே நமச்சிவாயம், காற்றே நமச்சிவாயம். புலியின் தோலை இடையில் அணிந்த புனித கடலே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. களியின் தீமை யாவும் நீக்கும் கருணை கடலே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. புனலே நமச்சிவாயம், பொருளே நமச்சிவாயம், புகழே நமச்சிவாயம், புனிதம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சிவனார் கங்கை கரையில் அமர்ந்த சீதள ஒளியே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. தவமே செய்யும் தபோவனத்தில் ஜோதிலிங்கனே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. வேதம் நமச்சிவாயம், நாதம் நமச்சிவாயம், பூதம் நமச்சிவாயம், கோதம் நமச்சிவாயம். மணிப்பூரகமாய் சூட்சமம் காட்டும் அருணாச்சலனே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. மங்கள சிவனாய் தங்கிடும் வடிவே செங்கனல் வண்ணா போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அன்பே நமச்சிவாயம், பண்பே நமச்சிவாயம், அணியே நமச்சிவாயம், பரிவே நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய, நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நினைத்த உடனே முக்தியை தந்திடும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. நிம்மதி வாழ்வினில் நித்தம் தந்திடும் சந்நிதி கொண்டாய் போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. அருளே நமச்சிவாயம், அழகே நமச்சிவாயம், இருளே நமச்சிவாயம், இனிமை நமச்சிவாயம்.
சித்தர் பூமியாய் சிவாலயம் காட்டும் அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நமச்சிவாய. பக்தர் நெஞ்சினை சிவமயமாக்கும் சிவபெருமானே போற்றி. ஹர ஓம் நமச்சிவாய. குருவே நமச்சிவாயம். உயிரே நமச்சிவாயம். அருளே நமச்சிவாயம். அகிலம் நமச்சிவாயம். நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.